அமெரிக்காவினுடைய போயிங் எழுநூற்றி முப்பத்தி எட்டு மேக்ஸ் எட்டு விமானம் புதிய அதிர்ச்சி தகவல்கள். விமானம் விழுகின்ற கடைசி நேரம் விமானி கொடுத்த குரல் என்ன? கடவுளே பெரியவன், கடவுளே இருந்து இந்த அதிசய நாடகத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றான் என்று விமானத்தில் இருந்து கடைசி நேரத்தில் விமானி குரல் எழுப்பியதாக இன்று ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாடுகளில் இருக்கின்ற பத்திரிகைகளில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய போயிங் எழுநூற்றி முப்பத்தி எட்டு மேக்ஸ் எட்டு விமானம் இந்தோனேசியாவிலிருந்து புறப்பட்டு கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஜாவா கடலில் குத்தன விழுந்த பொழுது அந்த விமானத்தினுடைய விமானியாக இருந்தவர் கொடுத்த கடைசி குரலே கருப்பு பட்டியில் இருந்து இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இந்த விமானி ஒரு கோ பைலட் என்று கூறப்படுகின்றது. விமானத்தை கடலில் விழாமல் காப்பாற்றுவதற்காக கடைசி நிமிடம் வரை இவர் போராடி இருக்கின்றார். முடியாத பொழுது விமானம் கடலில் விழும் கடைசி நொடிகளிலே கடவுளே பெரியவன், கடவுளே இந்த அதிசயமான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றான் என்று அவர் கூறிய பொழுது எல்லாமே ஓய்ந்து போனது. அதன் பின்னர் யாதொரு ஒலியும் வரவில்லை. கட்டுப்பாடு அறுந்து போனது. விமானம் கடலில் விழுந்து போனது என்று அந்த செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி எதற்காக இன்று கசிய விடப்பட்டிருக்கின்றது? கடவுளே பெரியவன் என்கின்ற அந்த குரல் வேறும் பல இடங்களில் கேட்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அதையும் இதையும் சம்பந்தப்படுத்த முயல்கின்றார்களா என்றால் இல்லை. இந்தோனேசியாவினுடைய ஹாவ்ரி கமிஷன் என்கின்ற விசாரணை கமிஷன் அறிக்கையை வெளியிட்டவர்கள் அவர் இயலாத நிலையில் கடவுளை வேண்டி இறந்திருக்கின்றார். தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து காரியங்கள் போய்விட்ட நிலையில் கடவுளிடம் அவர் சரணாகதி அடைந்திருக்கின்றார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் போயிங் நிறுவனம் இன்று உலகத்தின் முக்கியமான விமான சேவை நிறுவனங்களை சந்திக்கின்றது. உலக விமான சேவையை கட்டுப்படுத்துகின்ற எஃப் டபிள்யூ என்கின்ற நிறுவனத்தின் அதிகாரிகள் இன்று சந்திக்கின்றார்கள். இதிலே போயிங் நிறுவனமானது தமது விமானங்களினுடைய சாஃப்ட்வேரை அப்கிரேட் பண்ணுவதற்கான யோசனைகளை இன்று முன்வைக்க இருக்கின்றார்கள். இந்த புதிய நிகழ்ச்சி திட்ட அறிமுகமானது போயிங் விமானங்களுக்கு மறுபடியும் ஒரு வர்த்தகத்தை கொடுக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இன்று உலகம் முழுவதிலும் சுமார் முப்பது நாடுகளில் இந்த போயிங் விமானம் பறந்து கொண்டிருக்கின்றது. எழுநூற்றி முப்பத்தி ஏழு மேக்ஸ் எட்டு ஒன்பது ஆகிய விமானங்கள். இந்த விமானங்களினுடைய பறத்தலை மட்டும் நிறுத்திவிட்டால் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கு பேரிடி விழுந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவேதான் விமானத்தை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த விமானம் எப்படி இருக்கும், அதனுடைய உட்புறம் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் இப்பொழுது பின்னணி திரையில் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.